ஸோ ஒரு வழியாக பிரதீப்போட red card drama over. So பிரதீப்புக்கு பார்த்தீங்கன்னா விஜய் டிவி கொடுத்த பிறந்தநாள் பரிசு குறித்த டீட்டெயில்ஸ் தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் செவனில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the போட்டியாளராக பிரதீப் வந்துட்டு கலந்துக்கிட்டாரு. ஸோ நடிகரும் பிக் பாஸ் போட்டியாளரான கவினோட நண்பரான பிரதீப் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கவின் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே கெஸ்ட் எல்லாமே உள்ளே வரும்போது ஒரு டைம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்துட்டு பிரதீப் வந்திருப்பார். ஸோ அதித்தி பாலன் நடிப்பில் வெளியான அருவி அப்படிங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா முக்கிய கேரக்டரில் பிரதீப் நடிச்சிருப்பார். அதே போல் சிவகார்த்திகேயனோட தயாரிப்பில் வெளியான வாள் அப்படிங்கிற படத்துலையும் ஹீரோவாக நடிச்சிருந்தார் பிரதீப். கவினோட நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியான டாடா அப்படிங்கிற படத்தில் துணை நடிகர் கேரக்டரில் நடிச்சிருப்பாரு. இயக்குனராகிற ஆர்வத்தில் பல போராட்டங்களை சந்திச்சுட்டு வந்த பிரதீப் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்றதுக்கு அப்புறமா அந்த நிகழ்ச்சியை களை கட்ட ஆரம்பிச்சுது. சகட்டு மேனிக்கு இவர் பேசின பேச்சுகள், இவருடைய மேனரிசம், இவருடைய வினோதமான சிரிப்பு ஆரம்பத்தில் ரசிகர்களை கடுப்பாக்கினாலுமே அதுக்கப்புறமா இவருடைய வெகுளித்தனத்தை பார்த்து ரசிகர்கள் இவருக்கு ஆர்வி அமைக்க ஆரம்பித்தாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியோட முதல் சீசன் ஓவியாவால் ட்ரெண்டான நிலையில் ஓவியாவை திடீர்னு வெளியே அனுப்பி வேற லெவல் மைண்ட் கேம் பண்ணி அந்த சீசனை நடத்தினாங்க. அதே போல் இந்த டைம் பார்த்தீங்கன்னா பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்து நிகழ்ச்சியை அதுக்கப்புறமா அதை வச்சே கொண்டு போனாங்க. விமன் கார்டை யூஸ் பண்ணி பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டதாகவும் கமலஹாசன் சரியான ஹோஸ்டாக இதில் செயல்படலை அப்படிங்கிற மாதிரியாகவும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் குவிஞ்சுது. Pradeep Antony ஒரு உமனைசர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அவரை அசிங்கப்படுத்தி பிக் பாஸ் ஷோல இருந்து ரெட் கார்டு கொடுக்க வெளியே அனுப்புனாங்க. ஸோ ரசிகர்களை கொந்தளிப்பில் ஆழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக முன்னாள் பிக் பாஸ் போட்டியாளர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா ரெட் கார்டுக்கு எதிரான கண்டனங்களை வந்துட்டு எழுப்புனாங்க. அண்ட் அந்த பிரச்சனை பிக் பாஸ் கிராண்ட் ஃபினாலே வரைக்குமே போச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். கிராண்ட் ஃபினாலேயை முன்னிட்டு எல்லா போட்டியாளர்களுடைய ஃபோட்டோக்களுமே ஒரு ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா இடம் பெற்றிருந்துச்சு. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா பிரதீப்போட ஃபோட்டோ இடம்பெறலை. மேலும் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து அவர் வெளியேறினதுல இருந்தே ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆதரவாக சோஷியல் மீடியாவில் பல கருத்துக்களை வந்துட்டு பதிவிட்டு வந்தாங்க. கிராண்ட் ஃபினாலேவுக்கு கூட அவரை கூப்பிடாமல் இருந்த நிலையில் இப்போது விஜய் டிவியில் இருந்து ஒரு பரிசு ஒன்றை பிரதீப்புக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. Vijay T V and Disney Star சார்பாக பிரதீப்புக்கு பார்த்தீங்கன்னா பிறந்தநாள் வாழ்த்துக்களோட ஒரு பொக்கே ஒன்றையும் பரிசாக அனுப்பி வச்சிருக்கிறாங்க. காலையில் தான் பிரதீப் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வயசாகுது, காசை தவிர எல்லாத்தையும் சம்பாதிச்சு வச்சுருக்கேன் இந்த மாதிரியா புலம்பி இருந்தார். இந்த நிலையில் இப்போது ரெட் கார்டு பஞ்சாயத்துக்கு அப்புறமா விஜய் டிவியிலிருந்து ஃபஸ்ட் டைம் அந்த வாழ்த்துக்களையும் அந்த பொக்கே ஃபோட்டோவையும் பார்த்தீங்கன்னா பிரதீப் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. கூடிய சீக்கிரமே விஜய் டிவியினுடைய ரியாலிட்டி ஷோக்களில் நம்ம பிரதீப்பை பார்க்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்துட்டு கமெண்ட் போட்டு வராங்க. Because சிம்புவே பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கோவத்தோட விஜய் டிவியை விட்டு பப்ளுவோட பிரச்சனையில் வந்துட்டு வெளியேறின நிலையில் பல வருடம் கழித்து மறுபடியும் பிக் பாஸ் அல்டிமேட் ஷோவை வந்துட்டு தொகுத்து வழங்குறதுக்காக விஜய் டிவிக்குள்ளே வந்தார். ஸோ அதே போல் பிரதீப்பும் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கார்டு இஷ்யூஸ் எல்லாமே மறந்து அகெயின் இந்த விஜய் டிவிக்குள்ளே வருவார் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக இந்த ரெட் கார்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் பிரதீப்போட லைஃபே காலி பண்ணிருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ ஃபினான்ஷியலி அண்ட் அவருடைய கெரியர் வைஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இந்த ரெட் கார்டு இஷ்யூ வந்துட்டு அவருக்கு ஒரு மிகப்பெரிய தடையாக அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ எனிவே இதுக்கப்புறமாச்சும் அவருக்கு வந்துட்டு நிறையா விஜய் டிவி வாய்ப்புகள் வந்தாலே ஓரளவுக்கு இன்னமும் நம்ம பிரபலத்தில் வந்துட்டு பீக்லேயே இருக்கலாம். பட் எனிவே அதை தாண்டி அவர் படங்கள் அண்ட் அவருடைய பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே பண்ணி மென்மேலும் வளர நம்மளுடைய சேனல் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்கள். Happy birthday Pradeep.